அந்த கூட்டத்தில் யாருக்கும் தெரியாது. இதுதான் திராவிட இயக்க அரசியல். இப்போ இதே அரசியல் தான் எடப்பாடி அரசியல். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் குருமூர்த்தி டெல்லி பயணத்தை தாண்டி ஓபிஎஸ் குருமூர்த்தியோடு டெல்லி பயணம்.
ஓ.
ஓபிஎஸ் குருமூர்த்தியோடு டெல்லி பயணம். இதுதான் இப்போ அவருக்கு அவசர அவசரமாக பொதுக்குழுவை கூட்டி அனைத்து முடிவுகளையும் எடுக்கக்கூடிய அதிகாரம் எடப்பாடிக்கு வழங்கி இருக்கிறது. இது எல்லாமே ஒரு செட்டப் தான். ஏதோ பொதுக்குழுவாக கூடிய எடப்பாடி தான் இதாயா தீர்மானம், இது படிக்க போகிறோம், இதான் முடிஞ்சது, அவ்வளோதான். இது அதிமுக திமுக ரெண்டு கட்சிகளும் இப்படி தான் பண்ணும். ஜெயலலிதா காலையில் பொதுக்குழுக்கு வரும்போது பொதுக்குழு தீர்மானங்களை இட்லி சாப்பிடும்போதே எழுதிட்டு வந்துடும். கருணாநிதி என்ன பண்ணுவார், ராஜாத்தி அம்மா வீட்டில் காலையில் எழுந்திரிச்சு சப்பாத்தி சாப்பிடுவார். சப்பாத்தி சாப்பிட்டு முடிக்கும் போதே பொதுக்குழு தீர்மானத்தை அவர் எழுதிட்டு வந்துடுவார். பொதுக்குழு உறுப்பினர்கள் பேசி அதில் பல விஷயங்களை கவனத்தில் எடுத்து அதுதான் பொதுக்குழு செயற்குழு தீர்மானம். இதுதான் அரசியல். பொதுக்குழு தீ செயற்குழு என்ன தீர்மானம்னு எந்த பொதுக்குழு உறுப்பினருக்கும் தெரியாது. பேப்பர் பார்த்து தெரிஞ்சுக்குவான், ப்ரெஸ் ரிலீஸில் தெரிஞ்சுக்குவான்.
ம்.
அந்த கூட்டத்தில் யாருக்கும் தெரியாது. இதுதான் திராவிட இயக்க அரசியல். இப்போ இதே அரசியல் தான் எடப்பாடி அரசியல். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் குருமூர்த்தி டெல்லி பயணத்தை தாண்டி கூட்டணி கட்சிகளுக்கு பாஜக சீட்டு ஒதுக்க சொல்லி உத்தரவு போடுறாங்க. யார்? ஓபிஎஸ்க்கு பத்து சீட்டு, டிடிவிக்கு பன்னெண்டு சீட்டு, அதே போல் புதிய தமிழர் கிருஷ்ணசாமிக்கு ஏழு சீட்டு, ஜான் பாண்டியனுக்கு சைக்கிள் சின்னம் வாசன் கட்சிக்கு, வாசன் கட்சியில் தன்னுடைய காந்திய மக்கள் இயக்கத்தை இணைச்சிட்டார் தமிழருவி மணியை.